வியாச முனிவர் மகாபாரதம் எனும் மாபெரும் இதிகாசத்தை தன் மனக்கண்ணில் முழுமையாகக் கண்டார்.
ஆனால் இவ்வளவு பெரிய காவியத்தை தன் வேகத்திற்கு ஈடு கொடுத்து எழுத ஒரு தெய்வீக எழுத்தாளர் தேவைப்பட்டார்.
வியாசர் தன் மனக்குறையை தீர்க்க படைப்புக் கடவுளான பிரம்மதேவரிடம் சென்றார்.
பிரம்மாவோ இந்த பணியைச் செய்ய கணபதியின் அறிவால் மட்டுமே முடியும் என வழிகாட்டினார். வியாசர் கணபதியிடம் வேண்டினார். நான் சொல்லச் சொல்ல தாங்கள் மகாபாரதத்தை எழுத வேண்டும்.
கணபதி வியாசரின் வேண்டுகோளை ஏற்று எழுதச் சம்மதித்தார். ஆனால் ஒரு நிபந்தனை விதித்தார்.
என் எழுதுகோள் நான் எழுதத் தொடங்கினால் ஒரு நொடியும் நிற்கக்கூடாது என்பதே அந்த நிபந்தனை. வியாசர் புன்னகைத்தார். நான் உங்கள் நிபந்தனையை ஏற்றுக்கொள்கிறேன். ஆனால் எனக்கும் ஒரு நிபந்தனை உண்டு. ஒரு சொல் எழுதும் முன் அதன் முழுதும் நீர் புரிந்து கொண்டே எழுத வேண்டும் என்றார். இருவரும் சவாலை ஏற்றனர். பிரபஞ்சத்தின் மாபெரும் காவியம் எழுதப்படத் தயாரானது.
வியாசர் அதிவேகமாகச் சுலோகங்களைச் சொல்லத் தொடங்கினார். கணபதி அதைவிட வேகமாக எழுதினார்.
வியாசருக்குச் சில சமயம் ஓய்வு தேவைப்பட்டது. அப்போது மிகவும் கடினமான முடிச்சு போட்ட சுலோகங்களைச் சொல்வார். கணேசர் ஆழத்தை யோசிக்கும்போது வியாசர் பொறுமையாக காத்திருக்கிறார்.
நாட்களும் மாதங்களும் கடந்தன. இதிகாசம் ஒரு நதியெனப் பாய்ந்து கொண்டிருந்தது. இருவரின் வேகமும் குறையவே இல்லை.
திடீரென கணபதியின் எழுதுகோள் முனை உடைந்து போனது. ஆனால் வியாசரின் பேச்சோ நிற்கவே இல்லை. ஒரு நொடியும் தாமத்திக்கவில்லை கணபதி. தன் வாக்கை காக்க தன் வலது தந்தங்களில் ஒன்றை படக் என ஒடித்தார். அந்த ஒடித்த தந்தத்தையே எழுதுகோல் ஆக்கினார். மை தொட்டு மீண்டும் எழுதத் தொடங்கினார். வியாசரின் சொல்லும் கணபதியின் எழுத்தும் நிற்கவில்லை. மகாபாரதம் வெற்றிகரமாக எழுதி முடிக்கப்பட்டது.
தர்மத்திற்காக தனது சொந்த தந்தத்தை தியாகம் செய்ததால் கணபதி அந்த நாளிலிருந்து ஏகதந்தன் என்று அழைக்கப்பட்டார்.
இந்த உடைந்த தந்தம் ஞானத்தின் தேடலை குறிக்கிறது. நீங்கள் வெற்றி பெற நான் ஆசீர்வதிக்கிறேன்.